காவிரியில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக அரசு மீண்டும் திட்டவட்டமாக கூறியுள்ளது. காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவின் தொன்னூற்று ஐந்தாவது கூட்டம் அதன் தலைவர் வினீத் குப்தா தலைமையில் நடைபெற்றது. மே மாதத்திற்கான இரண்டு புள்ளி ஐந்து டி எம் சி நீரை வழங்க கர்நாடக அரசுக்கு காவிரி ஒழுங்காற்று குழு தலைவர் வினீத் குப்தா அறிவுறுத்தினார். அதே நேரத்தில் கர்நாடகத்தை தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடுவது சரியான அறிவுரை அல்ல என்ற அவர், கடுமையான வெப்பம் நிலவுவதால் திறந்துவிடப்படும் தண்ணீர் சரியாக பயன்பாட்டிற்கு சென்றடையாது என்றார். தற்போது பாசன தேவை இல்லாததால் இரு மாநிலங்களுக்கும் இருப்பு நீரை குடிநீர் மற்றும் சுற்றுப்புறச் சூழல் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள வினீத் குப்தா அறிவுறுத்தினார். காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணைய கூட்டம் நடைபெறுவதற்கு முன் மே பதினாறாம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் நிலைமை மீண்டும் ஆராயப்படும் என்றும் வினீத் குப்தா தெரிவித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.